சரக்கு வாங்க போனேன், அதில் முறுக்கு வாங்கி வந்தேன். நெருங்கி வந்து பார்த்தால் கவட்டை கவுந்து போய் தூங்கினாள். நான் சரக்கு வாங்க போனேன். கருப்பிக்காக நம்ம அந்த பாட்டை பாடுவோம். கருப்பி இன்னைக்கு உங்க மாமியார் வீட்டுல கண்ணீர்ல வீடு கழுவுற நடிப்ப பத்தல. வேசிய கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு விமர்சனங்கள் பேசிக்கிட்டு சின்ன மருமகளா பிஞ்சு வரும் பிஞ்சுரு. எதனால் மருமகளை வாழும் மண்டையும் பாரு, அந்த பாத்திரத்தை தூக்கிறாத இந்த பாத்திரத்தை தூக்கிறாதன்னு எங்க மாமியா எதுக்கு சொல்லி தெரியுமா? நான் போயிருந்தேன்ல, அப்ப பேசும்போதெல்லாம் நான் சொல்றேன், ஏன் மாமி இந்த ஜாமான் மேல பழைய ஜாமான்களை கொஞ்சம் கழிச்சு போட வேண்டியதானே மாமி, ஏன் அப்படி? நீ எங்க நீ எங்க இங்க இருந்தா தானே நான் அதெல்லாம் எடுக்க விடுவேன் வைக்க விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. ஏன் தாங்கதான் ஒருத்தி வெ வெட்டியா ஒரு வெட்டி ஆபீசர் வந்துகிட்டு போய்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நான் யாரை நம்பி நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். அவன் ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை வச்சிருப்பேன், அதை வச்சிருப்பேன் இதை வச்சிருப்பேன், எதையாவது தூக்கிட்டு போயிட்டு அப்புறம் என்னைய வந்து இது பண்றதுக்கா அப்படின்னு சொல்லிச்சு. இது உண்மையா? அந்த இடத்துல நான் நிக்கிறேன் மருமகன்ற இடத்துல. அவ்வளவு வேதனைகளை கொட்டி தீத்துருச்சு என்கிட்டக்க. ஆஹ் வரும்போதே ஒரு பெரிய இவ மாதிரிதான் மூக்க இது பண்ணிக்கிருவா, அப்படி பண்ணுவாமா, எனக்கு அதுவே. அதனாலதான் எந்த பொருளையும் தொடாத வைக்காத இங்கிட்டு போகாதன்னு. ஏன்னா வயசானவங்க அந்த வீட்டை அலம்பி விடுறது ஒரு நாளும் அலசி விட்டது இல்லையா, ஒரு நாள் அவ மாப்பு போட்டு தொடச்சு விட்டது இல்லையா. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சா வீடை அலம்பி விட்டேன். ஐயோ அந்த அம்மா இறந்து கிடக்கையில சத்தியமா சொல்றேங்க, என் மனசு ஆறுல கழுவி விடுற அம்புட்ட அழுக்கு, அதை அள்ளி கொட்டுற கூட ஒரு டப்பா இல்லைங்க. ஆஹ் பக்கத்து வீட்டுல கேக்குறேன், அவங்க வீட்டுல ஒரு குப்பை தக டப்பா கூட இல்லைங்க. குப்பை இந்த அப்படி வாரி எடுக்கிறது அந்த தகரம். ஆஹ் அப்புறம் ஒரு அங்க எங்க மாமியார் வீட்டுல அந்த ரவுண்டு தட்டு மாதிரி ஒண்ணு கிடந்துச்சு, ஒரு தகரம் மாதிரி. அதை அள்ளுனா கூட கோரி அள்ளவும் முடியாது. அள்ளுனா இப்படி இருக்கணும், அள்ளுனா இதுல தங்கி நிக்கணும், ஒண்ணுமே இல்லை. அதை வச்சே கைய வச்சு இப்படி அள்ளி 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 ஊத்துனே ஊத்துனே ஊத்துனே, மாலல மாயல அழுக்கு அழுக்கு அம்புட்டு அழுக்கு எல்லாம் சுத்தப்படுத்த மறுபடியும் குளிக்க வைக்கணும்ட்டாங்க. குளிக்க வைக்கல அந்த கசடு உள்ள இருக்கிற வயித்தெல்லாம் அமுக்குனோடனே அந்த நரகெல்லாம் வெளியே வரும்ல, மிச்ச மீதியெல்லாம் எல்லாம் வருது, கசடோட கசடா கசடோட வருதா. எல்லாத்தையும் கையை விட்டு உழப்பி தொடச்சு எல்லாத்தையும் என் சம்மந்திய மனசார நான் பாராட்டணும். நான் அருவருப்பு படுவேனா எதுவும் பண்ணுவேன்னு என்னைய அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஆஹ் சுமிமா நீ வேணாம், நீ அந்த பக்கம் போனா இது பண்றேன்னா அவங்க சில விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. என் உறவுகள் என்னை வந்து கஷ்டப்படுத்தலை, என்னை என்ன மென்மேலும் மென்மேலும் சில விஷயங்கள் அவங்களும் செஞ்சாங்க. ரொம்ப சங்கடப்படக்கூடிய ஒரு விஷயத்த சங்கடப்படாம செஞ்சாங்க என் உறவுகள்லாம். அதெல்லாம் மனசார எத்தையும் நான் மறக்க மாட்டேன்.
வந்துட்டு எல்லாம் இது பண்ணி அதுல மறுபடியும் அந்த இதுல எல்லாம் எல்லாம் தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் அந்த தண்ணி கிண்ணி எல்லாம் வந்து அதை பூரா மறுபடியும் கையில எத்தனை மூணு ரவுண்டு அள்ளி இருக்கேங்க, மூணு ரவுண்டு அள்ளி இருக்கேன். நோகாம நொங்கு தின்னுட்டு வந்து எடுவட்ட எச்சக்களை உட்காந்து இருக்கிற பண்டம் பாத்திரத்தை பூரா அள்ளி போட்டு ஆறாயிரத்துக்கிட்டக்க வந்துருச்சு. போய் வேகமா போட்டுட்டேன். அந்த அந்த ஆத்மா வந்து என்ன சொல்லுச்சு, இருக்கையில தொட உடலையில அப்ப அந்த திருட்டுத்தன வேலை இருக்க கூடாதுல, பேசாம கம்முன்னு இருக்கணுமா இல்லையா? கரெக்டா பார்த்தா முக்கியமான ஜாமான்களெல்லாம் அங்க ஆட்டையை போட்டிருக்குது. ஆஹ் உட்காந்துட்டு பேசுற பேச்ச பாரு, கூத்தியால கொண்டு போய் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு கழுவ விட்டுக்கிட்டு கருமம் பிடிச்ச கருமம் இதுதானா? அதுக்கு நான் சண்டையெல்லாம் போடல. போ, எம்பிட்டு என்ன எடுக்க முடியணுமோ மனுஷன் உசுர முத கொண்டு கூட எடுத்துட்டு விட்டுரு விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு. நோவ இதுக்கெல்லாம் நீ படுவ. நான் இன்னைக்கு ஒரு விஷயம் மக்கள் முன்னாடி பொய் சொல்றேனா உண்மை சொல்றேனாண்டு என் உறவுகளுக்கு தெரியும், யாருக்கு தெரியுதோ இல்லையோ ஆண்டவனுக்கு தெரியும். ரைட்டா? எது உண்மையோ அதை பிரதிபலித்து அதுக்கு தகுந்த தண்டனை கொடுத்தே தான் ஆகுவான். ஆண்டவன்றது யாரும் தப்பிக்க முடியாது. நானா இருக்கட்டும் அவளா இருக்கட்டும் தப்பிக்க முடியாது. எது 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 செய்யணுமோ அதை அதை செஞ்சு ஆக மொத்தம் அது எதையுமே அனுபவிக்க முடியாம போகும், அவ்வளவுதான். ஒண்ணு ஏவே அங்க வீட்டுக்குள்ள எல்லாம் போ. நானே சொன்னேன், ஒரு அப்பனுக்கு பிறந்தவளா இருந்தா என் வீடு அது, என் மாமியாருடைய வீடு, அந்த வீட்டுக்குள்ள உனக்கு நுழையிறதுக்கு ஏன் ரைட்ஸ் கொடுத்தியா? நீ எதுக்கு போறேன்னு தான் கேக்குறேன். அடுத்த தடவை நீ போனேன்னு வச்சுக்க, ஏன் ஆண்டவே அதுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பியா? நீ எல்லாம் சுத்தமே இல்லாதவ, அங்க போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சொரித்தவளை சொரித்தவளை காசுக்காக வந்து உட்காந்துட்டு வீடு வாசல் அலசி விட்டுக்கிட்டு இருக்க. நான் தான் சொல்றேன்ல, காசுக்காக நீ கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கண்டு. அதுல நான் வரமாட்டேன்னு தானே சொன்னேன். மொகரைய பாரு மொகரை, அப்புறம் எதுக்கு வந்த? ஆ இருபத்தி நாலு மணி நேரம் கூத்தியாவோட குடும்பம் நடத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு உழப்பிக்கிட்டு எல்லாம் கிடப்பாங்களா? வீடு வாசல் அலசையில சுமி என்ன எதுக்கு ஊரு அவ தொடுறீங்க? கூத்தியா கூட்டு வர்றீங்கல்ல, வீட்டை அலசி விடுறீங்களா, பாய் அலசுறீங்களா, படுக்கிறீங்களா, கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு உட்காந்துட்டு சுமிய கூப்பிட்டா வராது, சுமிய கூப்பிடலான்னு நினைச்சேன். என்னத்துக்கு கதை அளக்குறீங்க? நான் வர்றேன்னு தவிக்கிட்டு இருக்கேனா? அவதான் அல்ல கையால லொல்ல கையை புடிச்சுக்கிட்டே தெரியும். ஏன் எனக்கு போட்டி போட தெரியாதா? நான் முன்னாடி அதெல்லாம் வீட்டுக்கு நான் அலிபாபா சாவியா வேணும், டபாக்குன்னு தூக்கி போட்டு உள்ள வந்துருவேன். வந்தேன்னா அங்க பிய்ய பிய்ய அடிப்பேன். வேணாம், நான் கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஒண்ணுக்காகாத உப்புக்க அம்மன் ஜல்லிக்கு கூட ஆகாத ஒரு மனுஷனை தேடி நம்ம எனக்கு என்ன ஆக போறோம்? ஆ சொல்லுங்க. நமக்கு காசு பணம் தேவையா? இந்த ஆளை வந்து இந்த இவளை மாதிரி கட்டி காத்துக்கிட்டே திரியலாம். இல்ல வேற எதுவும் சுகம் தேவையா? இவளை மாதிரியே பின்னாடியே திரியலாம். இல்ல குடி கறி மீன் இதெல்லாம் தேவையா? இவர் பின்னாடியே தெரியல. இதுல எதுவுமே எனக்கு வானான்ட்டு நான் ஒதுங்கி உட்காந்துருக்கேன்ல. ரொம்ப நல்லவங்க மாதிரியே வர்றது. வீடியோ பாடுவாமாப்பா, ஒன்னும் ஆணி புடுங்க வேணாம். அவங்க பேரனை பார்க்க வந்தீங்களா, வர்றீங்களா, செய்றீங்களா, அது உங்களுடைய பாசத்தை காமிக்கிற இருந்துட்டு போங்க. ஏன்னா சுத்தமா அவர்னால இல்லை இது முடியல. ஆஹ் வந்து மையன்ட்ட உட்காந்து புலம்புறாரு. எல்லாம் எனக்கு தெரியதான் செய்யுது. சரி போயிட்டு போகுது, நான் விட்டுக்கிட்டு இருந்தா ஓவரா சீனை போடுதுங்கிறேன். இங்க வரும்போதெல்லாம் என்னைய பார்த்த உடனே அப்படியே அழகா சாஃப்டா என்கிட்ட பேசிட்டு எனக்கு ஏதாவது ஒன்னா துக்கத்தை தாங்க முடியாத அளவுக்கு எல்லாம் ஷேர் பண்ணிட்டு எல்லாம் தான் போறாரு. அங்க போனோடனே என்ன பண்ண அப்படியே இந்த இந்த சாம்பிராணி போக போட்ட பாய் மாதிரியே போட்டு அப்படியே மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி கூட்டிட்டு போறா, கூட்டிக்கிட்டு வர்றா. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே குண்டிய புடிச்சுக்கிட்டே திரியிறா. எங்கேயும் போயிருவானா, கருப்பு சேலை வேற கட்டி இருக்கு, வீடியோ போட்டுட்டானே காண்டாயி போய் நைட்டோட நைட்டாவே கட்டி புடிச்சு வீடியோ போட்டாப்பா. எனக்கு சிரிப்பு நாள் சிரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஐயோ பல்லு, ஐயோ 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 ஐயோ, க்ளோஸ் அப் சாட்டுல அந்த வாயை காமிச்சு எதுக்கு காமிக்கிறானே தெரியல, ஒரு ரியாக்ஷன் வரல. அப்ப மைண்ட்ல அவளுக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் காண்டா இப்போ என்ன பண்றேன்னு தெரியாம சிக்காபாய கட்டி புடிச்சு அவரும் சொல்லட்டுறார் ரொமான்ஸுங்கிற பேர்ல. அவர் மூஞ்சி பாப்கார்ன் விற்கிறவே மூஞ்சி மாதிரியே போகுது. ஆஹ் அவர் எப்படி லைட்டா ஒரு சின்ன லுக்கு விடுவார் என்கிட்ட கையெல்லாம், அப்படி இருக்கும் அந்த அந்த கண்ணு அழகுக்கும் அந்த கன்னத்துல விடுற குழி அழகுக்கும். இப்போ போய் குடியாரியோட குடும்பம் நடத்திக்கிட்டு அப்படியே ரொமான்ஸுங்கிற பேர்ல அப்படியே புல் போதே பாப்கார்ன் விற்கிற மாதிரியே ரொமான்ஸ் விட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு அந்த ரொமான்ஸ் இப்ப சிரிப்பு தான் வருது. ம் அதுல அக்காக்கு அப்படியே ஐயோ நம்ம கருப்பு சேலை கட்டினதுனால நம்மளால ஒண்ணும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவரை கட்டியாவது பிடிப்போன்னு இப்படிங்குது, சுத்துங்குது, சோயிங்கிட்டு வருது, அப்புறம் சோயிங்கிட்டு வருது, ஈ ஈன்னு எதுக்கு சம்மந்தம் இல்லாம சிரிக்கிறானே எனக்கும் தெரியல. அதுல அக்கா கூலிங் கிளாஸ் போட்டோனே என்னவென்று சொல்வதம்மா கருப்பி அவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா கவட்டை அவள் பேரழகை அந்தி மஞ்சள் நீரத்தவளை கவட்டையன் எங்கே இருக்கான் என்று. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்னமோ ஓ புருஷனை கூப்பிட்டு வச்சு சமைக்க வச்சது மாதிரி எதுக்கு அப்படியே அக்கா நீ வந்து ஏண்டி ஆஹ் இந்த டிக்டாக் வீடியோல பார்த்தேன் உட்காந்துக்கிட்டு பொடி தோசை ஒண்ணு கூட, உம் ஒரு முட்டை தோசை கூட, ஆனியன் தோசை ஒண்ணு கூட, ம் நல்லா வாயில வருது. அதெல்லாம் நான் அப்ப பாக்கல, பாத்திருந்தேன்னா உண்மையிலேயே தெறிக்க தெறிக்க உன்னை வீச்சிருப்பேன். ரைட்டா? அப்பெல்லாம் உனக்கு தெரியலையோ, ஒரு நல்லா வருது. அவ்வளவு கஸ்டமர்கிட்ட ஒன்றும் பண்ண முடியல. அதனால ஒரு வீட்டு வேலைக்காரிய மாதிரி தூக்கி கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பெரிய அவங்க அதுல டீ ஷர்ட்டு ஒரு கொண்டை வழுக்க மண்டையில ஒரு கொண்டை போட்டுக்கிட்டு ஒரே இது. அப்ப மட்டும் அது எவ விட்டு புருஷன் நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்கிற வர அது காமெடியிலே சிறந்த காமெடி. எருமா மாடு அதுல மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டாராம். மீன் குழம்பு வைக்க தெரியல, எனக்கு ஒன்னும் தெரியாது, உன்னை மாதிரிலாம் உனக்கு ஒன்னும் தெரியாதுடி. நான் சொன்னேன்ல உன் புருஷனை என் வாயால வளைச்சு போட்டு வச்சிருக்கேன்டி அப்படின்னு. காசுக்கு வந்தவ அதைத்தான் பண்ண முடியும், வேற எதாவது பண்ண முடியும்? குடும்பத்துல உள்ளவங்களாம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா கேட்ட கேள்வியில நாக்க புட்டிங்கிக்கிட்டு தொங்கணும். நீ எல்லாம் தொங்க மாட்ட, ஏன்னா காசுக்கா உட்கார்ற கேஸு. லவ் லவ்ங்கிறாளே, அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் உணர்வு பூர்வமான ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க. கதை அளப்பா, கதை கதையா அளப்பா. அவருக்கு இப்ப கூட காலையில பாருங்களேன், என்னமோ ஒண்ணு சொல்றா பாருங்க. அவருக்கு வந்து நோம்பு வைக்கதான் சொல்றேன், ஆனா அவருக்கு வந்து எதுவும் ஒத்துக்கிறாது ஒத்துக்கல எனக்கு தெரியும். பா, நிஜமான புருஷன் பொண்டாட்டி நிஜமான லவ்வர் எல்லாமே தோத்துருன்னு இவ பேசுற வசனத்துல. அத்தாடி அத்தி சத்தியமா இப்படிலாம் எனக்கு காக்கா பிடிக்க தெரியாதுடா. இப்ப நம்ம வீட்டுக்கு போறோம், ஒரு விருந்தாளிக்கு போனா வேணாமா இனிப்பு கொடுக்காதீங்கம்மா, அவருக்கு இப்போ ஒரு பிரச்சனை, சுகர் இருக்குது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் பேசலாம். தெரியாதவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட அடியே உங்க அண்ணனை போய் சேர்த்துறாதீங்கடி, இதை பண்ணாதீங்க அதை பண்ண, இப்படி உரிமையா பேசலாம். இப்படித்தான் நம்ம சொல்லுவோம். அவருக்கு என்ன பிடிக்குது பிடிக்கலன்றது எனக்கு தெரியும். அப்படியே ஃபீலிங்ல அழுகுறேங்கிற, அழுதுட்டு அதுக்கு எப்படி ஆக்ஷன் போடுறன்றத, அதாவது நான் என்ன சொல்றேன் தெரியுமா, யதார்த்தமா பேசுற விஷயத்துக்கும் எமோஷனலா பேசுற விஷயத்துக்கும் ஒண்ணு ஒரு இது இருக்கு, டிஃப்ரெண்ட் இருக்காடா. எப்படி பேசுறான்னு பாருங்க. அழுகுறா, அழுது முடிச்சிட்டு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அவ அழுகுறத பார்த்துட்டு. ஏதோ ஃபீலிங்ல அழுகுற மாதிரி வந்துட்டு எனக்கு என்னமோ தெரியல, அதை சொல்லும் போதுதான் எனக்கு நிஜமாவே அழுக வந்துரும். அது அப்படி உள்ள அந்த ஒரு ஃபீல் பார்க்கும் போதுதான் சுத்தி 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 வந்தீங்க, இவ்வளவு சோப்பு போடாதீங்க. ஐயோ ஐயோ, ஃபீலிங்கு ஃபீலிங்கு அப்படி எக்ஸ்ட்ரா பிட்டிங் போடும் போதே நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ம், அழுகிறவளுக்கு அடுத்த வசனம் தேவை இல்லையில. ம், இனி வாங்குனியே அந்த சம்பளத்தெல்லாம் என்ன பண்றேன்னு வேகமா கேக்குறீங்கல்ல, நீங்க அனாத மாதிரி விட்டுட்டு போயிட்டீங்க குடும்பத்தை. உட்காந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வசப்பாடிக்கிட்டு இருக்கீங்க. போடுறேன் நீ சேலரி நான் நான் எடுக்கிறதுல நான் வாங்குறேன்ப்பா. ஆண்டவனரி அவர் எவ்வளவு சேலரி வாங்குறாருன்னு அவங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி கேட்க சொல்லுங்க. அம்புட்டி ஒரு நேரம் கோபம் வரும்போது மட்டும் நான் இந்த டீவு நான் கட்டுறேன், அதுக்கு நான் கொடுக்குறேன். இவ என்ன ரொம்ப தெளிவா நடத்துறாங்க. காரை வாங்கியாச்சு, இங்க இருந்து வாங்கியாச்சு காரு, அந்த காருக்கு பணத்தை கட்டணும், வீட்டு வாடகை, அப்புறம் பைக்குக்கு அவன் ஒரு பைக் இன்னொரு பைக் வச்சிருந்தத இவர் வச்சிருந்த பைக்கை நான் கேட்கிறேனோடனே அந்த பைக்கை போட்டுட்டு ஒரு பைக்கை எடுத்து ஓட்டிக்கிட்டு திரியிறது. எவ்வளவு என்னென்னத்துக்கு கொடுக்கணுமோ அம்புட்டையும் கொடுத்து இன்னும் மிச்சம் மீதி. அப்ப இப்போ உங்களுடைய இவ்வளவு சாபங்களும் ஒரு வைத்தறிச்சலும் ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு ஆளை எடுத்து வச்சு இவ்வளவு பண்றான்றது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வைத்தறிச்சலும் ஆண்டவங்கிட்ட நீங்க வேண்ட பிரார்த்தனையும் இந்த நல்ல நோன்பு இந்த ஒரு மாசத்துக்குள்ள அதனுடைய எஃபெக்டை காமிக்கும். நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன், ரைட்டா? பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த காசு பணம் அப்படின்னு சொன்னா அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு சீன் போட்டால, ஏன் நான் இது வரைக்கும் ஏங்க ஒத்தி பத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டாளாங்க, அதை வச்சிருக்காங்களாங்க, இதை என்ன பண்ண போறீங்க, தனிப்பட்டு நான் கால் பண்ணி கேட்டிருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க. வேணாங்க, வேணா, நான் எதுக்குன்னு ஆசைப்படல, நான் இப்படி இருக்கிறேன், எனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, என் பிள்ளைகளோட இருக்கிறேன், சந்தோஷமான அந்த தருணங்கள். இது கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா? இந்த மாதிரி உறவு கூட அவனால ஒரு நாள் வாழ முடியாது. கடைசி வரைக்கும் இப்படி ஒரு கூத்தியான், இதுக்கப்புறம் வேற கூத்தியான், இதுக்கப்புறம் கூத்தியான்னு இது சந்தோஷம் பணம் இது இப்படின்னே திரிய போகுது. ஆக மொத்தம் அதை எதையும் அனுபவிக்க முடியாது. எந்த சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகளிலேயோ உறவுக்காரங்களோட ஒரு ஃபங்க்ஷன்களிலேயோ இந்த லேடியை கூட்டிக்கிட்டு அவர் போக முடியாது. அதே மாதிரி அவளுக்கு எவ்வளவு உறவுன்னு சொல்லி சொல்றா, அங்க உறவும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. ரைட்டா? இதுல அண்ணே யாரு? அவங்க அண்ணே அப்படியே சொந்தமா வீடு வச்சிருக்கிறாராம். சொந்தமா வீடு வச்சுட்டு கோர்ட்டுக்கு இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு திரியிறாரு. இதெல்லாம் அவர் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஐயோ ஐயோ, வேற லெவலு அக்கா. நிலையற்ற இந்த காசு பணத்துக்கு ஏன் உட்காந்து சண்டை போடணும்? நம்ம கண்ணறைஞ்ச கணவனையே கைதவறி விட்டுட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு விஷயம்டா, ஏதோ போராடலாம். அது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணு, என் மனசு வெறுத்துருச்சு. அடிபட்ட எனக்கு தான் தெரியும் அதனுடைய வலி. அந்த வலியை உணர்ந்தீங்க பாத்தீங்களா? இதுதான் ஆண்டவன் குடு ஆண்டவன் கொடுத்த உறவுன்றது. அந்த உறவுக்கு என்ன என் வலியை உணர வைக்கிறார் பாத்தீங்களா? இதை விட எனக்கு என்ன வேணும் சொல்லுங்க சொல்லுங்க. அதுதான் எது பெஸ்ட் எது ஒஸ்ட்னு அவன் அவனுக்கு தெரியும். உம் அது ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ்ற உறவுகளுக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் புருஷனே இல்லாம லோலாயா திரியிறவர்களுக்கு புரியாது என் வலி வேதனையும். ரைட்டா? இப்ப சொல்லுங்க, நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இல்லையாண்டு. நம்ம நினைச்ச ஒரு உசுறு அங்க கிடக்குல, ஆஹ் அது போதும். அவ கூட கடந்து கடந்து ஜெயில் வாழ்க்கையாத்தானே வாழுது. என்னத்த அது வாழுது? இது இது ஒரு வாழ்க்கை. அதுல ட்ரெண்ட் ஆயிட்டாராம். அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு குடும்பத்துல ஒரு நல்லா வாழ்ந்த ஒரு கண்ணியமான மனுஷன் இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானம். நான் சொல்றேன் பாத்தீங்களா, தகாத உறவுனால சில விஷயங்கள் என் என்னை மீறி போகும்போது அதை நான் எவ்வளவு தற்கா தற்காத்து வச்சிருக்கும் வரைக்கும் இந்த விமர்சனங்களும் வரல, வெளியவும் தெரியல. ரைட்டா? இன்னைக்கு தகாத உறவு ஒரு ஆகக்கூட போகக்கூடாத ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டதுனால இன்னைக்கு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டுக்கிட்ட. இதுதான் என் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு அவ கூட வாழ்ந்த வாழ்க்கைக்குன்னு சொல்ற ஒரு விஷயம். ரைட்டா? உட்காந்து நான் இருக்கிற இடம் தெரியாம இருந்து என் கூட இருக்கும்போது அவர் எவ்வளவு கண்ணியமா நல்ல பேரை சம்பாரிச்சு எப்படி இருந்தாரு. இன்னார் கணவன் இன்னார் மனைவின்னு தான் சொல்லுவாங்க. நாளைக்கு நான் எவன் கூடயாவது நான் போய் இது வரைக்கும் யாரு கூடயா பைக்ல போயிருப்பேன் நீங்க சொல்லுங்க. சிக்கா பாய் நீங்க சொல்லுங்க.